கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தேவபெலன் உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழு இப்படியாக சொல்கிறது, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆமென். அன்புக்குரியவர்களே, இவ்வுலக வாழ்வில் ஆதாரமற்ற ஒரு வாழ்வை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஆதாரமாய் நிற்பதற்கு ஒருவரும் இல்லையே, சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூட்டமாய் கூடி நிற்கிறார்களே, எனக்கு துணையாக அடைக்கலமாக ஆதாரமாக நிற்பதற்கு ஒருவர் உண்டோ என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்கள் அழித்து போடு என்று கட்டளையிடுவார். ஆமென். பிரியமானவர்களே, இது எப்படி நமக்கு சாத்தியமாகும்? அநாதி தேவன் அடைக்கலமாய் ஆதாரமாய் நமக்கு இருப்பது எப்படி? ஏனெனில் கர்த்தருடைய அநாதி சிநேகத்தின் நிமித்தம் அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் நிற்பார். அவருடைய காருண்யம் உங்களுக்கு நித்திய புயமாக ஆதாரமாக வெளிப்பட்டு சத்துருக்களை அழித்து உங்களை உயர்த்துவதை காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.